Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து எள்ளு சட்னி பண்ணலாம். அதுக்கு வந்து கருப்பு எள்ளு 2 ஸ்பூன் எடுத்து இதை நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் படபடன்னு வெடிக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இது நல்லாவே வெடிச்சிருது. இப்போ வந்து இந்த ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். எள்ளை எடுத்துட்டதுக்கப்புறமா இந்த வாணலியில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு 3 மிளகா, 2 பூண்டு. இதை இந்த பருப்பு செவக்கிற வரைக்கும் இதை நம்ம வறுத்துக்கலாம். பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். இது ரொம்ப ஈஸி தான். இது வந்து இந்த மெனோபாஸ் டைமில் உள்ள அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை வந்து நமக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த கருப்பு எள்ளில் இருக்குது. எள்ளில் 2 விதம் இருக்குது. அதில் கருப்பு ரொம்பவே பெஸ்ட்டு. உடம்புல உள்ள ரத்த சிகப்பணுக்கள் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உடம்புல ஆக்சிஜன் வந்து உடம்பு ஃபுல்லாக எடுத்துன்னு போகுது. அதுக்கு வந்து இந்த கருப்பு எள் ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப உடம்பு வீக்காக இருக்கிறவங்களுக்கும் இந்த கருப்பு எள் கொடுத்தா கொஞ்சம் உடம்பு பலப்படும். அதாவது இளைத்தவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால வாரம் ஒரு தடவை இந்த மாதிரி இந்த எள்ளை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல், நல்ல சேஞ்சஸும் தெரியும். ஓரளவு செவந்து வந்தாச்சு. இது கூட கொஞ்சம் புளி போட்டுக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் தேங்காய், இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு இதனுடைய குவான்டிட்டி அதிகமாக வேணும் அப்படின்னா 2 தக்காளி கூட இதோட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸி தானே. இதை வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம வந்து இது சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிடலாம், தோசை இட்லிக்கும் சைட் டிஷ்ஷாக டேஸ்டியாக இருக்கும். இதை ஆற வச்சு நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். நம்மளோட டேஸ்டியான எள்ளு துவையல், எள்ளு சட்னி எப்படி வேணால் சொல்லிக்கலாம், ரெடி ஆகிடுது. நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து அதை தளர்த்திக்கவும் கெட்டியாக வச்சுக்கவும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் சேர்த்துக்கணும். நான் இப்போ தோசைக்காக ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எள்ளு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக பச்சை எள்ளாக சாப்பிட்றாதீங்க. அது வறுத்தோ அல்லது ஊற வச்சோ அந்த மாதிரி தான் சாப்பிடணும். பச்சை எள் வந்து உடம்புக்கு கெடுதல். Thank you friends, thank you வாட்சிங்.